வெற்றி இந்த மூன்று விஷயங்களில் உள்ளது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வெற்றி என்பது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் மூன்று விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். முதலாவது, உம் நாவை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இரண்டாவது, உம் வீட்டை விசாலமாக்கிக் கொள்வீராக. மூன்றாவது, உம் பாவத்திற்கு அழுவீராக, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பீராக என்ற மூன்று விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த மூன்று வெற்றிக்கான விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். முதலாவது, நம்முடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு, நம்முடைய வீட்டை விசாலமாக்கி கொள்ள வேண்டும். வீட்டை விசாலமாக்குறது என்பதாக சொன்னா வீடு பெருசாக கட்டுறது இல்லை, வீட்டில் நம்முடைய மனசை விசாலமாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ கேட்டோம் என்பதாக சொன்னால் இன்ஷா அல்லாஹ் வெற்றி தானாக நடந்து வரும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை.